Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா? வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.
துணைவேந்தரை நியமிக்காததால் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டதாகவும், இவற்றுக்கெல்லாம் காரணம் ஆளுநர்தான் என்பதை இப்போது ஒப்புக்கொள்கிறீர்களா என திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி கேள்வி எழுப்பியுள்ளார். பொன்னேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் முடிவடைந்து விட்டதாக கூறினார். ஆர் என் ரவி தற்போது சாதாரண ஊழியர் மட்டுமே, நிரந்தர ஆளுநர் கிடையாது என்றார். இதனால்தான் ஏன் உரையை வாசிக்க வேண்டும் என வெளிநடப்பு செய்துவிட்டதாக ஆர்.எஸ்.பாரதி விமர்சித்துள்ளார்.
யூனிவர்சிட்டியில் நியமிக்காததுனால தான் இவ்வளோ குழப்பம் வந்துச்சு. மொத்த பொறுப்பு அவர் தான். இப்போ ஒத்துக்கிறீங்களே, நீங்களே சொல்றீங்களே, நியமிக்கிற அதிகாரம் அவருக்கு தானே. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி நடந்ததுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஆளுநர் தான் பொறுப்பு இல்லையா? அக்கார்டிங் டு you அதான் உண்மையும் கூட. அவர் ஆளுநர் ஆளுநர் வைஸ் சான்சலர் தான் பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தை கொடுக்காரு. அங்கே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரே ஒன்றும் போடலை. நிர்வாகம் பூரா பேரலைஸ் ஆயிருக்கு. இத்தனைக்கும் காரணம் கவர்னர் தான். காரணம், தமிழ்நாட்டில் ஒரு ஏற்கனவே இருந்த ஜெயலலிதா அவர்கள் கூட அதுக்காக தான் இந்த துணைவேந்தர்களை எல்லாம் தமிழ ஒரு அரசாங்கமே அந்தந்த அரசு தான் நியமிக்கணுன்ற அதிகாரத்தை கேட்டாங்க. அதுதான் எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் சில பேர் பேசுகிறார்கள்.
Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா? வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.